விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற்பணிமின் கனிந்து. எழும்போதும் வேலுமயிலுமென்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலுமென்பேன். முருகா உனைத் தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலும் மயிலுமென்பேன். அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலுமென்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில் நாதனே ஜெயந்திநாதனே. ஒருமையுடன் நினது திருவரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற்கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்தவேளே கந்தவேளே. தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி எந்தன் சண்முக தெய்வமணியே. எந்தன் சண்முக தெய்வமணியே. வடிவுடை நாயகி சமேத ஸ்ரீ தியாகராஜ சுவாமினே நமஹ. தூக்கும் பருவற்றுறை தோய்ந்த கல்வியும் சற்றுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய். வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்ட செல்லாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே. ஸ்ரீமத்பயோநிதி நிகேதன சக்கரபாணே போகீந்திர போக மணிரஞ்சித புண்ணியமூர்த்தே. யோகீச சாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நிருசிம்ம மமதேகி கராவலம்பம் பிரக்லாத நாரத பராசர புண்டரீகம் வியாசாதி பாகவத புங்கவ ஹிருன்னிவாச பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேகி கராவலம்பம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாக அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியோ தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா, வீரவேல் முருகனுக்கரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கரகரோகரா, சத்ரு சங்காரவேல் முருகனுக்கரோகரா. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமரு கிருபானந்த வாரியார் சுவாமி திருவடியில் வணங்கி, எல்லாம் வல்ல கந்தகோட்ட முருகப்பெருமான் திருவடியிலே வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக இருக்கக்கூடிய ராமலிங்க சுவாமி திருவடியில் வணங்கி, வந்திருக்கின்ற முருகன் அடியாருடைய திருவடிகளெல்லாம் வணங்கி, பாம்பன் சுவாமி குமாரஸ்தவத்திலே 10வது நாமாளிலிருந்து தொடர்கிறோம். 10வது நாமாளி. ஓம் சுரபதி பதயே நமோ நமஹ. ஓம் சுரபதி பதயே நமோ நமஹ. இதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு பாம்பன் சுவாமியோட ஒரு 6666 பாடல்கள் அத்தனையும் மந்திர ஆற்றல் பொருந்தியவை. அதில் மயூர பந்தம்னு ஒன்று இருக்குது. இந்த மயூர பந்தத்தை படிப்பதனால என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மயூர பந்தம் படித்ததால நம்மளை யாரும் பில்லி ஏவல் சூன்யம் போன்ற பாதிப்புகளிலிருந்து நம்மை விடுபடச் செய்யும். இப்போ நம்ம யாருமே நமக்கு யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுகிறது இந்த மயூர பந்தம். பகைவர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சக்திகளையும் முறியடிக்க செய்யக்கூடியது இந்த மயூர பந்தம்.
நேரம் எப்போ கிடைக்கிறதோ அப்போல்லாம் இந்த மயூர பந்தத்தை பாராயணம் செய்யலாம். அதை பாராயணம் பண்ணி முடிச்சே மனசு எப்படி இருக்குன்னா அமைதியாக இருக்குமா. நான் சொல்ல பாம்பன் சுவாமி அமைதி தவழும். இதுக்கு கைமேல் பலன் உண்டு, அதையும் சொல்லியிருக்கார். இதுக்கு கைமேல் பலன் உண்டு. ஆனால் என்ன, தமிழை கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். வரதன திபனக ரகமுக ஒரு குக வரிதுத புவிரி விதி மரகத வரிபர மதுகளி சலலசல விமல மழவெனலிரிய மரபுரு குருமுனி வருதிம அலசர மதிவிரு விபுத குரு சுரபதி நவரச பரகதி நகரமது மகள முனிவருதி. பேசாத குழந்தை கூட பேசிடும். பசங்களுக்கு இதெல்லாம் இப்போ சொல்லிக் கொடு, அப்போ தான் அந்த நாக்குலாம் நல்லா பெரடும். எப்படி அழகாக கடினமானமாக தான் இருக்குமா தெரியும் நமக்கு. கற்கண்டு கொடுத்தா கடிச்சா தான் எசன்ஸ் உள்ளே இறங்கும். அப்படியே முடியுமா? சைனா கற்கண்டெலாம் போனால் உள்ளே போயிடும். பெரிய கற்கண்டு அதை மாதிரி இது கற்கண்டான பாடல் இந்த மயூர பந்தம். வரதன திபனக ரகமுக ஒரு குக வரிதுத புவிரி விதி மரகத வரிபர மதுகளி லச்சல விமல மழவெனல் இரிய மரபுரு குருமுனி வருதிம அலச்சர மதிவிர விபுதகுரும் சுரபதி நவரச பரகதி நகர மதுகமழ முனிவருதி. இந்த பாட்டுக்கு இதுக்கும் தொடர்பு உண்டு. அதனால் சொல்றார், ஓம் சுரபதி பதையே நமோ நமஹ. சுரர்கள் என்று சொன்னால் தேவர்கள், அவர்களுக்கு அமரர்கள் என்று பெயர் உண்டு. பூசுரர் என்று சொன்னால் பூலோக மக்கள், நம்மளை போன்ற மக்கள். அது ஞானசம்பந்தரே சொல்றார், பூசுரன் ஞானசம்பந்தன் அருள் செய்த பூலோக மக்களாகி விளங்கக்கூடிய பூலோக தேவர்கள் அப்படின்னு தன்னை பறைசாற்றிக் கொள்ளுகிறார் ஞானசம்பந்தர். அந்த தேவாரத்தில் பதிவு பண்ணியிருக்கார், பூசுரன் ஞானசம்பந்தன், பூலோகத்து தேவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ இங்கே என்ன சொல்றார் சுவாமிகள்? சுரபதி பதையே நமோ நம. முருகப்பெருமான் பூலோகத்தை மட்டுமல்லாது தேவலோகத்தையும் காத்து அருள் செய்கின்ற கடவுள். அதை தாங்க சொல்றார். ஏன்னா சூரபத்மனுடைய கொடுமை தாங்காத தேவர்கள் எல்லாம் முருகப்பெருமான் அவதாரம் செய்த பொழுது அப்போ தேவேந்திரன் சொல்றானா, முருகப்பெருமானே, நான் உனக்கு சேனாதிபதியாக இருந்து தாங்கள் தலைமையேற்று சூரபத்மனை அழித்து அருள் செய்ய வேண்டும். அற்புதமான விஷயம் இது. உடனே முருகப்பெருமான் சொன்னாரா, அதெல்லாம் நீ கவலைப்படாத, நானே சேனாதிபதியாக இருக்கிறேன்.
அதனால தான் சூரபத்மனுடைய கொடுமையை அழிக்கவே சுவாமி தேவர்களை காத்த காரணத்தினாலே தேவலோகம் பிழைத்தது. நம்ம பூலோகம் எவ்வளோ பரவாயில்ல, நம்ம இங்கேயே சுவாமி கும்பிட்டு போடலாம். அவர்கள் தேவலோகத்திலேருந்து இங்கே வந்து தேவர்கள்லாம் வரம் செய்யணும்னா இங்கே வந்து தான் அருள் பெறணும். அதில் சுவாமிகள் பதிவு பண்ணுறார் அருணகிரிநாதர், அதுக்கு விளக்க சொல்கிறார் கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்கிறார் இதுக்கு வியாக்கியானத்தில். அப்போ நானே சேனாதிபதியாக இருக்கிறேன், அதனாலே தேவலோகம் பிழைத்தது. தேரணியிட்டே புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேர் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. முருகப்பெருமான் சேனாதிபதியாக நான் இருந்து காப்பாற்றுகிறேன் என்று சொன்ன உடனே தேவர்களுக்கு சந்தோஷமாயிட்டான், அதனால தேவலோகம் பிழைத்ததுவே. அதை பதிவு பண்றார் அருணகிரிநாதர். பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே அப்படின்னா அசுரர்கள் சேனை எல்லாத்தையும் சுவாமி அழித்தார். தேவேந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் அமராவதி பட்டணம் என்று பெயர். அமராவதி தமிழ்நாட்டோட கரூர் பக்கத்தில் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஓடுகின்ற ஆறுகளுக்கு பேர் அமராவதி ஆறு. போனால் பார்த்து அமராவதி டேம் பெரிய டேம் இருக்கு. கரூரில் அமராவதி ஆறு தான் ஓடுது. இப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறான். அதனால தான் சுவாமிகள் ஒரு படி மேலே போய் சொல்கிறார் முருகப்பெருமானை, இவன் தேவர்களை மட்டுமல்லாது உலகத்தையும் காத்ததாலே இவனுக்கு ஜகத்குரு என்று ஒரு பெயர். ஜகத்குரு, இந்த ஜகத்துக்கே குரு. காஞ்சி பெரியவற்றை ஒருத்த போய் இன்டர்வியூ கேட்டாங்க, என்ன சுவாமி எல்லாரும் உங்களுக்கு ஜெகத்குரு ஜெகத்குரு என்று சொல்கிறாரே அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நான் எப்படா ஜெகத்துக்குரு, ஜெகத்தில் நான் இருக்கேன் அதனால் ஜெகத்குருன்னு சொல்லிட்டாடா, ஜெகத்தில் நான் இருக்கேன்டா அப்படின்னாராம். ஆனால் இங்கே முருகப்பெருமான் அப்படி இருக்கிறான், தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஜெகத்குருவாக இருக்கிறான். அதனால் அந்த எல்லா தேவர்கள்லாம் அப்படி வெற்றி கண்டோடனே இவனை என்ன செய்தார்களாம், தேவசேனானி. அதனால தான் இவனுக்கு தேவசேனாபதி, தேவசேனானி. அப்படி சூரசம்ஹாரம் முடிஞ்சது. முருகப்பெருமானுக்கு தேவேந்திரன் கொடுத்த வாக்குப்படியே தனது மகளான தேவயானையை, தேவசேனையை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் செய்து கொடுத்தார். அந்த திருமணத்தில் நிறையா பேர் கலந்து கொண்டிருக்கார். அது விசேஷமான அழைப்பு நம்ம முசுகுந்த சக்கரவர்த்தி, அவருக்கு தனியாக அழைப்பு போச்சு. அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டதாக கந்தபுராணம் சொல்கின்றது.
அதனால் தேவசேனைக்கு இவன் பதி, தேவசேனாவுக்கு கணவனாக இருக்கிறாளே இவனுக்கு தேவசேனாபதி அப்படின்னு ஒரு அர்த்தம். தேவர்களுடைய சேனைக்கு தலைவனாக இருக்கிறனாலே இவனுக்கு தேவசேனாபதி, ரெண்டு விதமான அர்த்தம். அதனால தான் அர்ஜுனுக்கு பகவத்கீதை சொல்கின்ற பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறா, நான் படைத்தலைவர்கள் யாராக இருக்கிற சேனானி அயம் ஸ்கந்தஹா, சேனானி அயம் ஸ்கந்தா. யாரை அவர் கோட் பண்ணுறார் பாருங்க, முருகப்பெருமானை தான் கோட் பண்ணுறார். இப்போ முருகப்பெருமான் வழிபாடு நிறையா, இப்போ ராமர் வழிபாடு மாதிரி முருக வழிபாடு ஜாஸ்தியாக இருக்குது தமிழ்நாட்டில். இந்த கலியுகத்துக்கு அவர் தான் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் அவர் அப்பயே சொல்லிட்டார், சேனானி அயம் ஸ்கந்தஹா, சேனை தலைவர்களே நான் ஸ்கந்தனாக இருக்கிறேன். பகவத்கீதையில் சொன்ன வார்த்தைன்னா அப்போ கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காருன்னா அப்பேற்பட்ட அந்த தேவ சேனைகளை காத்தருளியவன், அந்த தேவர்களை அழித்து அந்த தேவர்களுக்கு சேனாபதியாக இருக்கிறான். அதனால தான் சேனானி அயம் ஸ்கந்தஹா. அது மட்டுமல்ல, சுவாமி எப்படி இருக்காரா, 33 தேவர் தலைவர். அதைத்தான் நாம் 33 கோடி தேவர்கள், அதுக்கு ஒரு கணக்கே இருக்குது. 33 கோடி தேவர்கள்லாம் யார் அப்படின்னா, துவாதச ஆதித்யர்கள் 12 சூரியர்கள், ஏகாதச ருத்ரர்கள். நமக்கு ஒரு ருத்ரன் தான் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நிறையா கேட்டிருப்பீங்க. 11 பேர். அஷ்டவசுக்கள் 8 பேர். அப்புறம் அஸ்வினி தேவதை, இவர்கள்லாம் மருத்துவத்துக்கு உண்டான தேவதைகள். இந்த மூலிகை அதெல்லாம் வருதில்ல, இவர்களுக்கு அஸ்வினி தேவதை 2 பேர். இதை மொத்தமாக கூட்டினா 33 பேர் வரும். இந்த 33 பேருக்கும் ஒரு குழு இருக்கிறது. இந்த 33 பேருக்கும் ஒரு குழு, ஒரு ஒரு குழுக்கும் 1 கோடி பேர் உறுப்பினராக இருக்கிறார்கள். அதனால தான் 33 கோடி தேவர்கள். ஒரு குழுக்கு 1 கோடினா 33 பேர் 33 கோடி தேவர்கள். அதனால்தான் நம்ம சுவாமிகள் அழகாக சொன்னார், ஓம் சுரபதி பதையே நமோ நமஹ. அப்போ 33 கோடி தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கிறான், பூலோகத்தையும் நம்மை காக்கின்ற அருள் செய்யும் தலைவனாக இருக்கிறான். அப்போ தேவலோகத்தில் உள்ள சுரர்களையும் பூலோகத்தில் வசிக்கும் பூசுரர்களை, இங்கே பூசுரன்னா இங்கே என்ன அர்த்தம்னா பிராமணர்கள் அர்த்தம், அந்தணர்கள். பூலோகத்து தேவர்கள் யார் சொன்னார்? அந்தணர். அதனால தான் ஞானசம்பந்தர் பூசுரன் ஞானசம்பந்தன். அதனால்தான் அருணகிரிநாதர் சொல்றார், எங்கெல்லாம் அந்தணர்கள் வேள்வி செய்யப்படுகிறார்களோ அந்த வேள்வியிலே யாகசாலையிலே காவல்காரனாக முருகன் இருக்கிறாராம். அந்தன்மறை வேள்வி காவற்கார அந்தன்மறை வேள்வி காவற்கார. அதனால்தான் சில அந்தணர்கள் முருகப்பெருமான கெட்டியமாக பிடித்து கொள்வார். ஏன் காரணம் அப்படின்னா, அந்த 33 கோடி தேவர்களுக்கும் அவன் தலைவனாக இருக்கிறான். நாம் செய்கின்ற யாகசாலைக்கும் அவனே காவல்காரனாக இருக்கிறான். அதனால்தான் அவனுக்கு சுப்பிரமணியம். பிரம்மண்யம் நிலைக்க வேண்டுமானால் சுப்பிரமணியனை வழிபட. சு என்று தான் மேலான பரம்பொருள். அதனால தான் வேதமே ஒரு 3 தடவை சொல்லி கொஞ்சம் நீட்டுது. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியோ, ஒரு அரை மாத்திரை அதுவே சொல்லுதான். அந்த சுவாமியை பாடுறது எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியோ அப்படி சொல்கிறதான். அப்போ மேலான பரம்பொருள் பிரம்மண்யம் நிலைக்க வேண்டுமானால் சுப்பிரமணிய வழிபாடு நாம் செய்ய வேண்டும். அப்படி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் காக்கின்ற தெய்வமாக முருகப்பெருமான் இருப்பதால் ஓம் சுரபதி பதயே நமோ நமஹ. அனுபூதியிலையும் இதுக்கு ஆதாரம் சொல்றார். வேதா முதல் விண்ணவர் சூடு மலர்பாதா குரமின் பதசேகரனே. வேதா முதல் விண்ணவர் சூடு மலர்பாதா குரமின் பதசேகரனே. பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச்சுர பூபதி மேருவையே. அவர் கந்த சஷ்டியில் அவர் வித்தியாசமாக சொல்றார். இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக, நேச குரமகள் நினைவோன் வருக. இப்படிலாம் சொன்னவர் தேவதேவாதி தேவ பெருமாளே என்று சொல்லார் அருணகிரிநாதர். ஜெய ஜெய அரகர தேவாசுராதிபர் தம்பிரானே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. எத்தனை தேவ போறாருங்க. ஜெய ஜெய ஹரஹர தேவாசுராதிபர் தம்பிரானே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. தேவ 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 தேவாதி பெருமாளே. அப்படி முருகப்பெருமான் தேவலோகத்திற்கு தலைவனாகவும் பூலோக மக்களுக்கும் அருள் செய்வதில் தலைவனாக இருக்கிறான் என்ற அந்த காரணத்தை நோக்கியே சுவாமிகள் ஓம் சுரபதி பதயே நமோ நமஹ.
ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதல் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, ஊருமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு முருகா. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏதாவது பிழை இருந்தால் என்னை சார்ந்தது, நிறைய இருந்தால் முருகப்பெருமானை சார்ந்தது என்று சொல்லி நன்றி, நமஸ்காரம். கணபதிதாசன்.